Potato French fries Pari Prathuக்காக மட்டும் இல்லை, பெரியவங்களுக்காகவும் சேர்த்து தான் இப்போ அதிகமாக இதுதான் சேல் ஆகுது. சரி, வீட்லேயே ட்ரை பண்ணலாம். ஏன்னா இது ரொம்ப ஈஸி தானே. உப்பு தண்ணியில் நீல வாக்கில் கட் பண்ணி உப்பு தண்ணியில் போட்டு அப்புறம் ஒரு கிளாத்தில் தொடச்சிட்டு அந்த ஈரத்தை எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் சட்டியில் போட்டு பொரிச்சு எடுத்தால் ரெடி. உப்பு லைட்டாக தூவிக்கணும். நம்மளுக்கு வேணும்னா கொஞ்சம் மிளகாத்தூள் காரப்பொடி போட்டுக்கலாம். இதோ சாஸ் வச்சு குழந்தைங்களுக்கு ரெடி பண்ணியாச்சு.
இப்ப பாருங்க, பிரதுவும் பிரதீக்ஷாவும் இத பார்த்தோன்னே எப்படி குதிக்க போறாங்க பாருங்க. அவங்க ரியாக்ஷன் இப்ப பார்க்கலாமா?
அம்மா
Yummy, yummy, tasty, tasty.
பாத்தீங்களா? அங்க எப்படிப்பா சொல்லு, நீ சொல்லு சொல்லு.
பார்த்தீங்களா, அவங்க பெரியம்மாக்கு முத்தெல்லாம் கொடுக்குறாங்க. ஏன்னா ஃப்ரெஞ்ச் ஃப்ரை பொரிச்சு கொடுத்துட்டாங்க கேட்ட உடனே ஸ்நாக்ஸ் வேணும்னாங்க. இங்கே பாருங்க, ஒரு நாக்கெல்லாம் நீட்டுற தினமும் பொட்டேட்டோவை எடுத்து அவனே புய்பல்லு மாதிரி வச்சு பயமுத்துறான். ஒரே ஐயோ பிரதீக்ஷாவுக்கு ஒரே ஹாப்பி தான். அது சாஸ் வச்சு கொடுத்தோன்னே இன்னும் தாங்க முடியல. அவங்க பெரியம்மா கூட்டுறாங்க, பரிஷித் அவங்க பாட்டிக்கு ஊட்டுறான். என்ஜாய் பண்ணுறாங்க ஃப்ரெஞ்ச் ஃப்ரை பார்த்தோன்னே.